வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குருதேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகுகேதுவே நமோ நமோஸ்துதே. கண்ணியமும் கடமையும் கொண்ட நம்ம கடகராசி நண்பர்களே, குரு பெயர்ச்சி பலன் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அஷ்டம சனியால் ரொம்பவும் துவண்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு மனக்குழப்பத்துடன் நம்ம என்ன செயல் செஞ்சாலும் முன்னேற்றம் இல்லை, விரயம்தான் இருக்குது, எப்படி நம்ம சமாளிக்கலான்னு பார்த்தாலும் முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கடகராசி நண்பர்களே, இப்போ நம்மளுக்கு சூப்பரான யோகத்தை அள்ளித்தரக்கூடிய யோகம் நமக்கு வந்துடுச்சு. அஷ்டம சனியிலையும் அஷ்டமத்து சனி நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இன்னும் ஒன்று ஒன்றை ஆண்டு இருக்குது. ஆனால் ஒன்று ஆண்டுலையும் நம்ம ஜெபித்து காட்டக்கூடிய நேரம் இது. குரு பெயர்ச்சி ஆவது நம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடம் ரிஷபத்தில் குரு உட்கார்ந்திருப்பதனால் பலவித நன்மைகள், அதிர்ஷ்டவசமான பொருள்கள் வந்து சேரும். விட்டு போன பொருளாதாரம் கூட நம்ம கைக்கு இந்த ஆண்டு வரக்கூடிய யோகங்களை அள்ளித்தரும். மனக்கசப்பு, வேதனை, உங்கள் வாயிலேயே கெட்டுப்போன சில பிரச்சனைகளும் இந்த ஆண்டு நமக்கு தீரும். செல்வாக்கு பெருகக்கூடியது இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனி நம்மளுக்கு பொருளாதாரம் குரு பெயர்ச்சி, குரு நம்ம மூறா மூணாம் பார்வையாக நம்ம ராசிக்கு பார்க்கறதுனால யோகம் இருக்குது. வரக்கூடிய வருமானம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த அஷ்டமத்து சனி நம்மளை புத்தியை வந்து திசை திருப்ப வைக்கும். அதாவது தீய பழக்கத்துக்கு அடிமையாக வைக்கும். இல்லையா நம்ம வீணாக நம்பி ஏமாந்து பணம் வெளியே விட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். உஷாராக இருக்கணும் இந்த நேரத்தில் தான். ஏன்னா அஷ்டம சனி லாபம் கிடைக்குதே, அப்போ எப்பயுமே நம்மளுக்கு லாபம் கிடைக்குது, விலை எல்லாமே நம்ம விலை போட்டு பொருள் வாங்கி வச்சுக்கலாம் வீட்டில் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க.
இந்த இடத்துல தான் நம்ம உஷாராக இருந்து பணம் சேர்த்தக்கூடிய நேரம். வீண் விரயத்தில் விட்டுட்டா அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால் உஷாராக இருந்து இந்த குரு பெயர்ச்சி நமக்கு லாபத்தை தரக்கூடியதை சாமர்த்தியமாக ஒரு பூமியிலேயோ இல்லை ஒரு பொன் பொருளையோ போடுங்க. முடிந்த அளவுக்கு பூமியில் போடுறது சிறப்பு. ஏன்னா பூமி அசையா சொத்து, அப்படியே இருக்கும். நம்ம தேவைப்படும் போது அது நம்மளுக்கு நன்மைப்படுத்தும். நாம் வந்து வாங்கி போட்டுட்டா வேறு எந்த ஒரு இது அடிமைத்தனத்துக்கோ காசு இருக்குங்கிற வே வேறு செலவினத்துக்கோ போக மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ராசி இந்த ஆண்டு கேது நம்ம ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்காங்க. இந்த மூணாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர ஸ்தானம், அதே போல் மறைமுகமான சில பிரச்சனைகள் உங்களுக்கு உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும். அந்த மறைமுகமான தொந்தரவு மற்றவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாமல் நம்மளும் அதை வந்து சரி பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து இப்போ வந்து பார்த்து உஷாராக வைத்திய செலவு செஞ்சுக்கிட்டால் அது நல்லா இருக்கும். நம்மளுக்கு லாபத்தை உடல் ரீதியாக வைத்திய செலவு செஞ்சால் இப்போ வந்து உங்களுக்கு கட்டுப்படும். முன்ன நீங்கள் என்ன வைத்தியம் செய்திருந்தாலும் அது கட்டுப்படாது. இப்போ வைத்தியம் சரியாக போகும். அதே போல் குடும்பத்தில் சிக்கல்கள், ஒரு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது கூட வெளியே வந்துடுவீங்க. இப்போ வெளியே வர முடியாத ஒரு சிக்கலில் பூந்துக்கிட்டு இருப்பீங்க. நம்பி சில விஷயத்தில் ஏமாந்தும் இருப்பீங்க. வார்த்தையை விட்டுட்டு மனசில் வார்த்தையை விட்டுட்டோங்கிற மனக்கசப்பில் வேதனையில் இருப்பீங்க. இப்போ வந்து அந்த உஷார்படுத்தும் வார்த்தைகளில் உங்களுக்கு நிதானமும் கொண்டு வரும். அந்த குரு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த லாபம் சம்பாதிக்க என்ன வழியோ அப்போ பொறுமை இருந்தால் தானே லாபம் சம்பாதிக்க முடியும். கெட்டிக்காரத்தனம் இருந்தால் தானே. சாதாரணமாகவே கடகராசி நண்பர்கள் வந்து புத்திசாலித்தனமாகவும் கிரிமினல், அதாவது கிரிட்டிக்கலாக யோசிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. அந்த தன்மையே சில விஷயத்தில் ஏமாந்துடுவீங்க. ஏன்னா அந்த ஏமாற்றம் என்னென்னா கொஞ்சம் அவசரப்பட்டு நம்ம வந்து செயல்பாடு பண்ணுறது தான். அந்த அவசரத்திலேயே சில விஷயத்தில் ஏமாந்துடுவோம். இந்த ஆண்டு அந்த உஷார்படுத்தக்கூடிய யோசனையும் வரும். அதே போல் அமைதியாக அதை காரியம் சாதிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துலையே சனி உக்காந்துருக்காரு. எட்டாம் இடம் அப்படிங்கும்போது கும்பத்தில் சனி இருக்கும்போது ஆயுள்காரகன் போய் உக்காந்துருக்காரு. அப்போ ஆயில் பாதிப்பு இருக்கான்னா ஆயில் பாதிப்பு இருக்காது. ஆனால் சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இரத்த காயம், உடல் ரீதியாக தொந்தரவு, இது முன்னையே சொன்ன மாதிரி தான் மர்ம வியாதிகள், உடல் ரீதியாக மற்றவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாத சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். இப்போ வந்து அந்த இரத்த காயம் வாங்கக்கூடியது சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சனி பகவானை வணங்கி வந்தால்தான் நம்மளுக்கு வந்து ஆபத்து நீங்கும். சாதாரணமாக நம்ம போவோம் வண்டியில் வந்து நாங்கள் கரெக்டாக தான் போவோம். நடுவில் வந்து பூதுறவங்க இடிச்சிட்டு அவங்க பாட்டிக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு காயம் ஏற்பட்டு போகும். அதனால அதில் வந்து உஷாராக இருக்கக்கூடியது சனி பகவானை வணங்கி வந்தால் நம்மளுக்கு நன்மை ஏற்படுத்தும். என்ன சனி பகவானை நம்ம கும்பிட்டாலுமே நம்மளுக்கு இன்னும் சரி வரல அப்படிங்கிறவங்க பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து வரக்கூடியது நன்மையாக ஏற்படுத்துது. குடும்பத்தில் ஒத்துமை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, அந்த எதிர்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடியது ஒத்துமை வந்து சேரும். உறவினால் மனசளவு பட்ட காயங்கள் இப்போ காயம் ஆறக்கூடிய நன்மை வந்து சேரும். புத்திரர்களால் நன்மைகள் ஏற்படுத்தும். ஏன்னா லாபஸ்தானத்தில் புத்திரக்காரகன் குரு உக்காந்துருக்கிறதுனால நம்ம புத்திரஸ்தானத்தினால முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடியது. நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் ராகு உக்காந்துருக்காரு. கோச்சார ரீதியாக மீனத்தில் ராகு உக்காந்துருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். மந்தத்தன்மையை ஏற்படுத்தும், சுறுசுறுப்பு கொஞ்சம் குறையும். அந்த குறையக்கூடியது வந்து ராகு பகவான் புத்து கோயில், நாகப்புத்து கோயிலுக்கு போய் பால், குண்டு மல்லிப்பூ, திருமஞ்சனம், மஞ்சள் குங்குமம் போட்டு வந்தால் அந்த சுறுசுறுப்பு நரம்பு பிரச்சனை வராது. நம்மளுக்கு தன்னம்பிக்கையை கொண்டு வரும். சாமர்த்தியமாக காய் நவுத்தக்கூடிய நேரம் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி நம்மளுக்கு யோகத்தை தரக்கூடியது, புத்திர பாக்கியத்தை தரக்கூடியது. கோர்ட்டு பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். ந நன்மையை ஏற்படுத்தக்கூடியது இருக்கக்கூடியதாக இரு அதாவது அதிர்ஷ்டம் திடீர்னு வரும். அந்த அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறது நம்ம சாமர்த்தியமாக அதை அஷ்டமத்து சனியிலையும் அதிர்ஷ்டம் வர்றதை வந்து நம்ம தக்க வச்சிக்கிறது தான் புத்திசாலித்தனம். மெயினாக அந் வ வரக்கூடிய வரவு நம்ம உழைத்தால்தான் அது பலன் தரும். உழைக்காம வரும் வரும்ன்ட்டு இருந்தால் வராது இல்லையா? அந்த மாதிரி கடினமாக நீங்கள் உழைக்கக்கூடியவர் தான். அது இப்போ வரக்கூடிய பண வரவை ஒரு பூமியில் போட்டால் நல்லது. சுக செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம கடக ராசிக்கு கோயில் வந்து தாடிக்கொம்பு, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு கடைசியாக பைரவரை எட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் கால் லிட்டரோ அரை லிட்டரோ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அந்த தாடிக்கொம்பு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து நன்மை நடக்கும். எதிர்பார்த்த ஆதாயம் அதிர்ஷ்ட யோகம் வந்து சேரும். மறை அதாவது மறைமுகமாக வந்து சேரும். அதே போல் அருகில் உள்ள பைரவர் ஆலயத்துக்கும் சென்று வணங்கிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.